தமிழில் ரொம்பவே ஒரு பிரபலமான பழமொழி, இல்லை எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு பழமொழி நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, சில பேர் எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டு அவங்களால வெளியிலையும் சொல்ல முடியாத, இல்லை நம்ம பண்ணிட்ட தப்பை யார்கிட்டையும் பேச முடியாத ஒரு நிலைமை இருக்கப்போ, தொண்டையில் சிக்கின மீன் முள்ளு மாதிரி வெளியில் துப்பவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல், அதாவது மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இருக்கிற கதையெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இதே ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு ஐரோப்பிய யூனியனும் ஐரோப்பாவில் இருக்க மொத்த நாடுகளும் வெளியில சொல்லவும் முடியாம அந்த பிரச்சனையை சமாளிக்கவும் முடியாம ரொம்பவே தடுமாறிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா பிரச்சனை இந்த ஐரோப்பிய யூனியன் இதுக்கு என்ன இப்போ அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, ஒரு பெரிய பிரச்சனை தான். அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க நாடுகள் ரஷ்யன் கேசஸ் வேணான்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த எல்என்ஜின்னு சொல்லக்கூடிய லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ அமெரிக்கா என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அதாவது அவங்களோட எலெக்ஷன் கேம்பெயின்ல மெயினான ஒரு விஷயமா சொல்லியிருக்கிறது, இதுக்கப்புறம் எந்த ஒரு புதுசா எல்என்ஜி பிளான்ட்டையும் நாங்கள் செட் பண்ண போறதில்ல, இருக்கிற பவர் பிளான்ட்ஸை, அதாவது எல்என்ஜி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பிளான்ட்ஸை நாங்கள் ஷட் டவுன் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஐரோப்பிய யூனியன் தலையில ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டிருக்காங்க. அப்படின்னா இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து கேஸ் வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறம் அமெரிக்கா கிட்ட இருந்தா ஒரு பெரிய இம்போர்ட்டர் இப்போ ஐரோப்பிய யூனியன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாடுகளோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்வி வரப்போ ஐரோப்பிய யூனியன்ல இருக்க பல நாடுகள் இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே நாங்க உங்ககிட்ட இருந்து நாற்பது சதவீதம் அதிகமான காசு கொடுத்து தான் கேஸை வாங்கிட்டு இருந்தோம், உங்களோட பேச்சை கேட்டு தான் நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து கேஸ் வாங்க மாட்டோம்னு சொன்னோம், இப்போ நீங்களே இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறது நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை பத்தி கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்டா அமெரிக்கா தான் இருக்காங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட கடைசியில உங்களுக்கே புரியும். நான் இந்த வீடியோவில் சொல்ல போற ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்பவே முக்கியமானது. கடைசியில ஒரு முடிவுக்கு நீங்க தான் வர போறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வாங்கும் TP Trendings. முதல்ல இந்த யூரோப்பியன் கான்டினென்ட்டுக்கு எல்என்ஜின்றது எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். உலகத்தில் இருக்க மற்ற நாடுகளை விட அதிகமாக இந்த லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸை கன்சியூம் பண்றது இந்த ஐரோப்பிய யூனியன்ல இருக்க நாடுகள் தான். அவங்க வடதுருவத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே அடிக்கடி இந்த குளிர்ன்றது அடிக்கடி இல்லை, பெரும்பாலான நேரங்களில் குளிராக தான் இருக்கும். அவங்களோட வீட்டை வந்து அவங்க ஹீட்டாக வச்சுக்கணும், இல்லை சமையல் பர்பஸ்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இந்த எல்என்ஜியை தான் அதிகமாக இந்த ஐரோப்பிய யூனியனில் இருக்க நாடுகள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. உலகத்தோட ஒரு பெரிய எல்என்ஜி கன்சியூமராகவும் இருக்கிறதும் இந்த ஐரோப்பிய நாடுகள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கும் இந்த எல்என்ஜி கேஸை இந்த ஐரோப்பாவில் இருக்க நிறைய நாடுகள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து தான் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகமான எல்என்ஜி கேஸ் ஆனது சப்ளை பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஒட்டு மொத்தமாக இருக்க ஐரோப்பா கண்டத்திலேயே நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் வரைக்கும் பாதிக்கும் மேல ரஷ்யன் கேசஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியா நார்வே ஒரு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உள்நாட்டு உற்பத்தி ஒரு ஒன்பது சதவீதம் வரைக்கும் அமெரிக்கன் எல்என்ஜின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பங்கு ரஷ்யா கிட்ட தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எடுத்த உடனே அமெரிக்கா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா கிட்ட இருந்து கேஸ் வாங்குறதை நிறுத்தணும். அப்படி கேஸ் வாங்குறதை நிறுத்தினாதான் ரஷ்யாவுக்கு போகக்கூடிய அந்த காசானது கட் ஆகும், ரஷ்யாவோட வாருக்கு நம்ம ஃபியூல் பண்ணாத மாதிரி அந்த காசை நம்ம கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஐடியாவை இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வேற வழியே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவோட கேஸ் இல்லைன்னா நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்றது தெளிவான ஒரு விஷயமா தெரியும். ஆனா இருந்தாலும் அவங்களோட வரட்டு கௌரவத்துக்காக, அவங்களோட அந்த இமேஜ் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வெட்டி பந்தாவுக்காக எடுத்ததும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க, நாங்க ரஷ்யாவோட கேஸை இதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு. உடனே ஜெர்மனிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன் இந்த இடத்துல ஜெர்மனி இந்த அளவுக்கு பதறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மனியோட இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய கேஸ் மட்டுமே சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கும் அதிகம். நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன்ஸ் மூலியமா ஒன் அண்ட் டூ மூலியமா இந்த அளவுக்கு அதிகமான கேஸை ஜெர்மனி வாங்குறது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து ரொம்ப கம்மியான விலையில இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நாடுகளுக்கும் இந்த கேஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜெர்மனி ஒரு விஷயத்த சொல்றாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இந்த கேஸ் இம்போர்ட்டை சுத்தமா தடுத்துட்டோம்னா நம்மளோட கேஸ் பிரைஸ் எல்லாம் எங்கேயோ போயிடும், நம்மளால இது எல்லாம் தடுக்க முடியாது, நம்ம இந்த கேஸை வந்து பேன் பண்ணிட்டோம்னா இது நமக்கே தான் பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம அண்ணன் கேட்கல. யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லிருச்சுன்னா, இல்ல ரஷ்யாவோட கேஸை இதுக்கப்புறம் நம்ம வாங்கவே கூடாது, ஒரு பெரிய பேனை போடுறோம்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட கேஸுக்கு அந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப்பை வைக்கிறாங்க. பேருக்குன்னு தான் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்களே தவிர இன்னமும் ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் ரஷ்யாவோட கேசஸ் இதே ஜெர்மனி வழியாகவும் போயிட்டு இருக்கு, உக்ரைன் வழியாகவும் போயிட்டு இருக்கு, போலாந்து வழியாகவும் போயிட்டு இருக்கு. ஆனா ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜுக்கும் பதிமூணு பர்சன்டேஜுக்கும் வித்தியாசம்ன்றது நமக்கு தெளிவாகவே தெரியும் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி குறைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருக்க ரிசர்வ்ஸை வச்சு வெறும் ஒன்றரை மாசம் வரைக்கும் தான் இந்த கேஸை வந்து யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நாடுகளுக்கு கொடுக்க முடியுன்றது ஐரோப்பிய சபைக்குமே நல்லா தெரியும். அதனால அந்த இடத்துல அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்கா உதவிக்கு வர்றதா உள்ள வராங்க, உங்களுக்கு தேவையான கேஸஸை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஐரோப்பிய யூனியன் கொடுக்குறாங்க. ஆனா இந்த இடத்துல அமெரிக்கா இவங்களுக்கு வச்ச ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? வாழைப்பழத்துக்குள்ள ஊசியை வச்சு கொடுக்குற மாதிரி காஸ்ட்டை இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு கேஸை கொடுக்குற மாதிரி கொடுத்து காஸ்ட்டை ஏற்றி விட்டுட்டாங்க. இதுக்கு அமெரிக்கா சொன்ன ஒரே காரணம், நாங்கள் அங்கேருந்து இங்கே கொண்டு வர கேஸ் எல்லாமே ஷிப்மெண்ட் மூலியமாக தான், அதாவது கப்பல்கள் மூலியமாக தான் கொண்டு வர முடியும். அதோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்ன்றது அதிகம். ஏன்னா பைப் லைன் மூலியமாக ஒரு கேஸ் அனுப்புறப்போ அதோட காஸ்ட்ன்றது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே குறையும். டேரெக்டாக அங்கேருந்து கேஸாகவே அனுப்பிடலாம். ஆனால் இப்படி கப்பல்களில் கொண்டு வரது அந்த கேஷியஸ் ஃபார்ம்ல இருந்து திரும்ப லிக்விட் ஃபார்முக்கு மாற்றிட்டு, ஹை ப்ரெஷரில் அதை லிக்விட் ஃபார்முக்கு மாற்றிட்டு அதை திரும்ப இங்கே போர்ட்டுக்கு கொண்டு வந்து யூரோப்பியன் யூனியனில் இறக்குனதுக்கு அப்புறமா அந்த லிக்விட் ஃபார்ம்ல இருந்து கன்சியூமபிள் கேஷியஸ் ஃபார்முக்கு அந்த கேஸை கொண்டு வந்தாதான் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கோ இல்லை இண்டஸ்ட்ரியல் பயன்பாட்டுக்கோ அதை பயன்படுத்த முடியும். இது எல்லாத்துக்குமே அந்த ரீ கேசிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கெல்லாம் காசுன்றது அதிகமாகும். அது எல்லாத்தையும் ஐரோப்பிய யூனியன் தலைமையிலேயே கட்டிட்டாங்க. இந்த அளவுக்கு அமெரிக்கா அதிக காசுல கொடுத்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வேற வழி இல்லாம அமெரிக்கா கிட்ட இருந்து கேஸை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பக்கம் மலிவு விலையில கிடைச்ச ரஷ்யாவோட கேஸை வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த அளவுக்கு வாங்கிட்டு இருந்தாங்களே, இப்போ இந்த ஒரு போர்னால மட்டும்தான் அமெரிக்காவோட இந்த கேஸ் கொடுக்குற சதவீதம் அதிகமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த சார்ட்டை நல்லா பாருங்க. இதுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வெறும் one point five billion cubic feet அளவுக்கு கேஸை தான் அமெரிக்கா இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனில் ஒரு வெடிப்பானது ஏற்பட்டுச்சு. இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். அதை திரும்ப இந்த இடத்துல ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. அந்த பைப் லைனோட வெடிப்புக்கு முன்னாடி வரைக்கும் ஐம்பதுலேருந்து அறுபது பில்லியன் கியூபிக் ஃபீட்டாக இருந்த இந்த அமெரிக்காவோட கேஸ் எக்ஸ்போர்ட்ன்றது இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு இந்த பைப் லைனில் ஏற்பட்ட இந்த வெடிப்புக்கு அப்புறமா ஒரு சில மாசங்கள்லயே நூற்றி ஐம்பது பில்லியன் கியூபிக் ஃபீட்டை தாண்டி இருக்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இந்த சார்ட் எல்லாமே நான் சொன்னதில்லை, வெஸ்டர்ன் மீடியாஸே அவங்களோட பப்ளிஷ்மெண்ட்ல பப்ளிஷ் பண்ணது. தெளிவாக இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த கேஸ் பைப் லைன்ல இந்த வெடிப்பானது ஏற்பட்டதுக்கு அப்புறமா உலகம் முழுக்க ரஷ்யாவை குறை சொன்னாங்க. ஆனால் அமெரிக்காவோட ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர், இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர், இது அமெரிக்காவோட வேலை தான், சிஐஏவோட முக்கியமான வேலை இதில் இருக்கு, ரஷ்யாவோட கேஸ் பைப் லைனை டேமேஜ் பண்ணி ரஷ்யாவே நினைச்சாலும் இந்த கேஸை யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுக்காத மாதிரி பண்ணிட்டு அமெரிக்காவோட கேஸை இன்டைரக்டா இங்கே செல் பண்றதுக்கு தான் இப்படி ஒரு நாடகத்தை சிஐஏ ஆடி இருக்கிறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. அதை ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கு இந்த கிராஃப். இப்போ அதிகபட்சமா இருநூறு பில்லியன் கியூபிக் ஃபீட் வரைக்கும் அமெரிக்கா கிட்ட இருந்து கேஸ் ஆனது ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள வந்திருக்கு. இதோட அளவுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கொஞ்சம் புரியாம இருக்கலாம். தெளிவா ஒன்று சொல்லிடுறேன். இந்த எல்என்ஜி கேஸ் ஆனது அது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கப்போ மெட்ரிக் டன்ஸ்ல அதோட அளவானது இருக்கும். அது கேஷியஸ் ஃபார்முக்கு மாறினதுக்கு அப்புறமா இந்த கியூபிக் ஃபீட்ன்ற அளவுக்கு அதை கொண்டு வந்துருவாங்க. இதுதான் இதுல இருக்க இந்த அளவுகோல்கள். இப்படி அதிகமான காசுல ஐரோப்பிய யூனியனுக்கு அமெரிக்கா கேஸ் கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ வரப்போற மாசங்கள்ல அமெரிக்காவில் எலெக்ஷன் ஆனது வரப்போகுது. இந்த எலெக்ஷன்ல அமெரிக்கர்களுக்கு அமெரிக்கன் கேண்டிடேட்ஸ் பண்ண ஒரு முக்கியமான ப்ராமிஸ் என்ன தெரியுமா? நாங்க ரெனியூவபிள் எனர்ஜியை நோக்கி ஒரு மாற்றத்தை கொண்டு போக போறோம். ஃபாசில் ஃபியூவல்ஸோட கன்சம்ஷன்ஸையும் அதோட எக்ஸ்போர்ட்டையும் குறைப்போம். புதுசாக எந்த ஒரு ஃபாசில் ஃபியூல் பிளான்ஸையும் முக்கியமாக எல்என்ஜி பிளான்ஸையும் நாங்கள் அமைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்களோட தேர்தல் அறிக்கையில அவங்களோட வாக்குறுதியை ஒன்று சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல தான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு பெரிய அடியானது விழுது. ஏன்னா இப்போ வரைக்கும் அமெரிக்காவில் இருக்க முக்கியமான நாலு நிறுவனங்களான Shell, Chevron, Total Energies, L N G Bright Future இந்த நிறுவனங்கள் தான் அதிகமான கேஸை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனங்களோட உற்பத்தியை குறைப்போம், எந்த ஒரு புது பிளான்ட்டையும் நாங்கள் அமைக்க மாட்டோம்னு சொல்றப்போ இன்டைரக்டா ஐரோப்பியத்துக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு அது ஒரு பெரிய அடியா விழுகுது. ஏன்னா அவங்க இப்போதைக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும், ஏன்னா ஆல் ரஷ்யா கொடுத்துட்டு இருந்த ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஆல்ரெடி அமெரிக்கா கொடுத்துட்டு இருந்த ஒரு நைன் டு டென் பர்சன்டேஜ் சொல்லிட்டு ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் இந்த அமெரிக்கன் கேஸை மட்டும் தான் இப்போ இவங்க நம்பியிருக்காங்க. திடீர்னு இவங்களோட தேர்தல் அறிக்கையில இப்படி ஒரு அறிவிப்பானது வந்ததும் அது இவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா மாறுது. இப்போதைக்கு ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் அவங்க வந்து டோட்டலாக இந்த எல்என்ஜி யூசேஜ் எல்லாம் தடுத்து நிறுத்திட்டு ரெனியூவபிள் எனர்ஜி ரிசோர்ஸ் சொல்லக்கூடிய கார்பன் எமிஷன் இல்லாத எனர்ஜியை நோக்கி ஓடிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, உலக அளவில் இருக்க எல்லா நாடுகளுமே சொல்ற ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் எந்த நாடுகளாலையும் full and full hundred percentage இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸை நிராகரிச்சுட்டு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாதுன்றதான். அப்படியே ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் பார்த்தா கூட இந்த அமெரிக்கன் கேஸஸை இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு அமெரிக்கன் கம்பெனிஸால கொடுக்க முடியாது.
நாற்பது பர்சன்டேஜ் காஸ்ட் இன்க்ரீஸ், ஒன்று ரெண்டு கிடையாது, நாற்பது பர்சன்டேஜ் காஸ்ட் இன்க்ரீஸ்ன்றது இன்னைக்கு நீங்கள் நூறு ரூபாய்க்கு ஒரு சிலிண்டரை வாங்குறீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரஷ்யா கிட்ட இருந்து நூறுரூபா விலையில ஒரு சிலிண்டர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க கிட்ட திடீர்னு அடுத்த நாளே போயிட்டு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்தாதான் நான் இந்த சிலிண்டர் கொடுப்பேன்னு சொல்கிறீங்க. அப்போ அவங்களோட மனநிலைமையானது எப்படி இருக்கும்? அதுவே இன்னும் ஒரு சில மாதங்கள் கழிச்சு நீ நூற்றி நாற்பது ரூபா இல்லை இரநூறுபா கொடுத்தா கூட இந்த ஒரு சிலிண்டர் என்னால் கொடுக்க முடியாது, இங்கேருந்து நான் கொண்டு வர ஷிப்மெண்ட் காஸ்ட் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே நீங்கள் திரும்ப பேரம் பேசினா அது எப்படி ஒரு கதையாக இருக்கும்? அப்படி ஒரு கதையை தான் இன்னைக்கு அமெரிக்க நிறுவனங்கள் ஐரோப்பிய ஒன்றியங்களில் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஈஸியாக கிடைச்சிட்டு இருந்த ரஷ்யாவோட கேஸை வேணான்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தை அவங்களாவே சொல்ல வச்சு என்னோட கேஸை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களோட கேஸை கொடுத்து இப்போ அந்த கேஸுக்கும் அதிகமான காஸ்ட்டை கொடுத்து, அப்படி அதிக காஸ்ட் கொடுத்தாலும் இதுக்கப்புறம் என்னால் உனக்கு கேஸை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளாக் ஹோலில் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை அமெரிக்கா மாட்டி விட்டுருச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா இப்படி தான் மாட்டி விட்டுருக்கு. இதுக்கு நடுவில் எவ்வளோ ட்ராமாஸ், இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனில் ஏற்பட்ட டேமேஜ், உக்ரைன்லேருந்து ரஷ்யாவோட கேஸை கொண்டு வர பைப் லைனில் ஏற்பட்ட டேமேஜ் சொல்லிட்டு நிறைய தில்லுமுள்ள ஆட்டங்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை மையப்படுத்தி நடந்திருக்கு. ஸோ நான் முதல்ல சொன்ன விஷயத்துக்கு இப்போ வரேன். இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை அப்போ சொன்னப்போ அமெரிக்கா தான் உடச்சிருக்குன்னு சொல்லிட்டு யாருமே நம்பல. இப்போ இந்த அளவுக்கு விஷயங்களை பார்க்குறப்போ இதுக்கான முடிவை நான் உங்ககிட்டயே விட்டுறேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த டாபிக் நம்ம எதை பற்றி பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.